டேபிள் துடைக்கவும் கக்கூஸ் கழுவும் தான் வந்து யாரு பீகாரிகள் வந்து லாயக்கு. நீங்க பொன்முடி எடுத்துக்கோங்க, அவர் சும்மாவே பார்த்தீங்கன்னா பெண்களை என்ன தரக்குறைவா பேசுறவரு. ஏன்னா நாங்க கொடுத்தது தானே ஓசி தானே, ஓசி பஸ்ல தானே போறீங்க. வெளி மாநிலத்திலேருந்து இங்க வந்து நீங்க ஐடென்டிட்டி கார்டு வாங்கினவன் அவனுக்கு ஓட்டு போயிடக்கூடாது, அது பூரா பாஜக. சேர் கொடுக்க மாட்டாங்க திருமாவளவனுக்கு. போன 5 வருஷத்துல நடந்தது அதுதான். ஷேர் கொடுக்க கூடாதுன்னு ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோ 25 லட்சம் பேர் பார்த்துருக்கான். 10 லட்ச ரூபா கொடுக்கணும்னா இவர் உடன்பிறப்பு பணத்தை அனுப்பு அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்குவாரு. இருக்கவும் பூரா Tamil Nadu முழுக்க அனுப்புவான், 13 லட்ச ரூபா சேர்ந்துடும். அதுக்கப்புறம் அப்படியே அமைதியாக விட்டுருவாங்க. நீங்க KN Nehru எடுத்துக்கோங்க, ஏறக்குறைய 888 கோடி ரூபா ஒரு ஸ்கேம், அந்த ஸ்கேம்ல அவர் இருக்காரு. பொன்முடி எடுத்துக்கோங்க, இதனாலதான் அவருடைய சாண்ட் மைனிங்ல மாட்டினாரு, அவரு இடி வளையத்துல இருக்காரு. இப்படி யாருதான் பேசுற? துரைமுருகன் ஒரு தடவை, துரைமுருகன் சார் இது ரொம்ப கேவலமான சார், பன்றிகளையும் பீகாரிய பெண்களையும் ஒப்பிட்டு பேசுறாரு.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் SATHYAN RAMASAMY இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழர்கள், அதாவது பீகார் மக்கள் தமிழகத்துக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த பீகார் மக்களை திமுக ரொம்ப தரக்குறைவாகவும் மதிப்பு இல்லாமையும் நடத்துகிறதுன்ற மாதிரி நான் சொல்ல அப்படின்னு சொல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக அதை தமிழர்களை சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது தமிழர்களை பத்தி இழிவா பேசுறாங்க, தமிழர்கள் தரக்குறைவா இது பண்றாங்கன்ற மாதிரியான இடத்தை கொண்டு போகுது. திமுக தமிழர்களை இப்படி எப்படி இது அரசியலா எப்படி கொண்டு போறாங்க? பல தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இல்ல சார், மடைமாற்றம் தான் சார் இதெல்லாம். அதாவது அவர் தெளிவா சொல்றாரு சார், நரேந்திர modi அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா அழகா சொல்றாரு, திமுகவும் திமுகவினுடைய தலைவர்களும், குறிப்பா இன்னைக்கு தமிழக அரசாங்கத்துல இருக்கிற திமுகவினுடைய தலைவர்களும் பீகாரிகளை ரொம்ப ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்றாங்க அப்படின்றாரா. அதற்கு தரவுகள் இருக்கு, சும்மா அவர் சொல்லல.
அவர் பேசின பேச்சு இருக்கு.
ஆமா, இன்னைக்கு தமிழர்கள் இன்னைக்கு ஏற்கனவே இங்க பண்ற நாடகமே நமக்கு பச்சையா தெரியுது. திமுக நம்மகிட்ட எவ்வளவு பெரிய நாடகங்கள் அரங்கேற்றி இருக்குன்னு நமக்கு தெரியுது, பாக்குது. ஏறக்குறைய அனைத்து அமைச்சர்களும் இன்னைக்கு இடியினுடைய வளையத்துல தான் இருக்காங்க. நீங்க KN Nehru எடுத்துக்கோங்க, ஏறக்குறைய 888 கோடி ரூபா ஒரு ஸ்கேம், அந்த ஸ்கேம்ல அவர் இருக்காரு. பொன்முடி எடுத்துக்கோங்க, இதனாலதான் அவருடைய சாண்ட் மைனிங்ல மாட்டினாரு, அவரு இடி வளையத்துல இருக்காரு. பாலாஜி இவரு என்ன செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி அவருடைய அமைச்சர் பதவியை பறிபோச்சு, ஜெயிலில் இருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு தனியா இன்கம் டேக்ஸ் வளையத்துல வேற அவர் இருக்காரு. அதே மாதிரி ஐ பெரியசாமி எடுத்துக்கோங்க, அவருக்கும் வந்து இடி வளையம் இருக்கு. அதே மாதிரி நீங்க வேற யாரு மதிவேந்தன் எடுத்துக்கோங்க, அவருக்கும் ரெய்டு நடந்தது. ஆக இருக்கிற அமைச்சர்கள் ஃபுல்லா இன்னைக்கு இடி வளையத்துல தான் இருக்கிறாங்க. நம்ம அதை பாக்குறோம். அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா இவர் நேத்து சொன்ன, அதாவது பீகாரிகளை பற்றி கேவலமா பேசின திமுக அமைச்சர்கள், திமுகவினுடைய இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய சிஎம் அவர்களே தப்பா பேசியிருக்காரு. டேபிள் துடைக்கவும் கக்கூஸ் கழுவும் தான் வந்து யாரு பீகாரிகள் வந்து லாயக்கு அப்படின்னு பேசியிருக்காரு சார்.
இந்தி பிரச்சனை எப்போ இந்தி படித்தவர்கள் என்ன செய்கிறார்கள் உத்தரப்பிரதேஷ், பீகார் ரெண்டு
செய்கிறார்கள் போது பேசினாரா இல்லை? இப்படி பேசலாமா சார்? அதான் அவருக்கு இப்ப அதாவது பாஜக அவனுடைய ஆளும் மாநிலங்கள்ல உள்ள எல்லா மக்களையும் கொச்சப்படுத்தி பேசியிருக்காரு. அது இல்லாம அவர் வந்து நீங்க தாழ்த்தப்பட்டவர்களானாங்க அப்படிலாம் பேசியிருக்காரு. அவர் பொதுவா வந்து அவர் வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய பண்ணையார்ன்ற ஒரு நினப்பு அவருக்கு. அது உண்மைதான். ஒரு வகையில அவருடைய அண்ணன் அவ்வளவு பெரிய சொத்து வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு அவங்களுக்குள்ள அந்த சொத்து பிரிவினை எல்லாம் இன்னைக்கு முடிஞ்சு சுமூகமா அது வந்து ஸ்டாலின் அவர்களால் முடித்து வைக்கப்பட்டு விட்டது. அதனால இன்னைக்கு ஒரு இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒருவராக அவருடைய அண்ணன் இருக்கார். இவரும் வந்து பெரிய பண்ணையார்த்தனத்துல அவர் பேசுறாரு, நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்களா, நாங்க என்ன ஹரிஜனா அப்படின்லாம் பேசியிருக்கிறார். இதெல்லாம் உண்மை. அதே மாதிரி நீங்க பொன்முடி எடுத்துக்கோங்க, அவர் சும்மாவே பார்த்தீங்கன்னா பெண்களை என்ன தரக்குறைவா பேசுறவரு. நாங்க கொடுத்தது தானே ஓசி தானே, ஓசி பஸ்ல தானே போறீங்க. அதே மாதிரி இடையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு கவுன்சிலர் நினைக்கிறேன், அவங்க வந்து பட்டியலினத்து கவுன்சிலர் நினைக்கிறேன், அவங்கள எஸ்சி தானே நீங்க, உங்களை நாங்க தானே ஆக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுவார். பொன்முடி ஏற்கனவே காரசாரமா பேசுற ஆளு, அவருமே பானிபூரி விற்க வந்தவன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
பொன்முடி.
ரைட்டுங்களா? இப்படி யாருதான் பேசுற? துரைமுருகன் ஒரு தடவை, துரைமுருகன் சார் இது ரொம்ப கேவலமான சார். துரைமுருகன் என்ன சொல்லுவாருன்னா, பன்றிகளையும் பீகாரிய பெண்களையும் ஒப்பிட்டு பேசுறாரு. இது எவ்வளவு சார் நீங்க யோசிங்க. நீங்களும் நானும் தாங்குவோமா? நம்ம வீட்டு பெண்கள் இப்படி பேசினா தாங்குவோமா? அப்ப அவன் தாங்குறான் அப்படின்னா துரைமுருகன் யாரு? தமிழர்களா துரைமுருகன்? தமிழர்கள் சரி, தமிழர் ஓகே, அவ்வளவுதானே அவருடைய அந்தஸ்து, அவருக்கான ஸ்டேட்டஸ். நீங்க அவரை நீங்க அப்படிதான் கூப்பிடுவீங்களா? யாரு துரைமுருகன்? எவ்வளவு பெரிய இடத்துல, அதாவது அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுவார். சட்டமன்றத்தில் பேசும்பொழுது எடப்பாடியார் மாதிரியே நான் மிமிக்ரி பண்றேன்னு இவர் காமெடி பண்றேன்னு எழுதி ஏதோ பண்ணுவார் சார். எந்திரிச்சு எடப்பாடியார் ஒரு மூத்த அமைச்சர் மாதிரி நடந்துக்கிறீங்களான்னு திருப்பி கேட்பார். பார்த்தோம் நம்ம, நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருப்போம், மக்களும் பார்த்துருப்பாங்க.
ஆமா,
அப்படி ஒரு மூத்த அமைச்சருக்கான ஒரு அந்தஸ்து உள்ள துரைமுருகன் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லலாமா? பன்றியும் பீகாரி பெண்களும் ஒன்றும் சொல்லலாமா சார்? எவ்வளவு கே என் நேரு ஒரு இடத்துல சொல்றாரு, பீகாரியர்களுக்கு அறிவே கிடையாதுன்றார். இப்ப இதெல்லாம் சொல்லிட்டு தமிழர்களை modi திட்டுறாரு அப்படின்னு மடைமாற்றம் பண்ணா அது எவ்வளவு கேவலம் சார், எவ்வளவு கேவலமான ஒரு நாடகம், நாடகமா இல்லையா? ஸோ அதனால சிஎம் சொல்லியிருக்காரு சார், வெளிநாட்டில இருந்து இங்க சாரி வெளி மாநிலத்துல, குறிப்பா பீகார் போன்ற மாநிலங்கள்ல, ஒரிசா போன்ற யூபி போன்ற மாநிலங்கள்ல இருந்து இங்க வர்றவனுக்குலாம் இங்க ஓட்டுரிமையே கொடுக்க கூடாது, எடப்பாடியார் கொடுப்பாரு, ஆனா நான் கொடுக்க மாட்டேன்னு பேசினாரா இல்லையா? அப்ப இப்படி எல்லாம் பேசிட்டு இன்னைக்கு நீங்க மாத்திரி, நான் என்ன சொல்றேன், சரி ஓகே, தமிழர்களுக்கு தமிழர்களுக்கான உரிமை வேணும் வைக்கணும் இல்லை, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால வெளியிலிருந்து இங்க வர்றவன் அவன் வாழவே கூட நினைக்கிறது என்ன சார்? ஒரு இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ரீசெண்டா ஒரு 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 பட்டிமன்றம் மாதிரி ஒரு இடத்துல நடக்குது. அதுல வன்னியரசு அவர்கள் பேசுறாரு, பீகார்ல இருந்து இங்க வரவன் முறை இங்க இருந்து ரேஷன் வாங்கி சாப்பிட்றான் அப்படின்றது எப்படி சார்?
அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறதானே.
அது அது அவருக்கு தெரியணும்ல சார், உங்களுக்கு தெரியுது சார், எனக்கும் தெரியும் சார், அவருக்கு தெரியணும்ல. அவர் சொல்றாரு சார், அங்கிருந்து வரவங்க ரேஷன் வாங்கி சாப்பிட்றான், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறதுன்றதை விடுங்க, அப்கோர்ஸ் ஃபேக்ட், சாப்பிட வேண்டாமா ஒருத்தன் இங்க வந்து உங்களுக்கு தானே வேலை பார்க்கறான் அவன். இது என்ன மாதிரியான மனநிலை அவரு? அப்போ இவர் வந்து KARUNANITHI எங்களை வந்து பொது தொகுதியில நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. KARUNANITHI நாங்க தான் தலித்துகள், நீங்க பொது தொகுதியில உங்களுக்கு நீங்க அதெல்லாம் கேட்கிற வேலையே வச்சிருக்க கூடாது, அதெல்லாம் உங்களுக்கு தகுதி இல்லைன்ற அளவுக்கு பேசிட்டாருன்னு இவர் வந்து வெளியில புலம்புறாரு. அது என்ன கதை?
உங்களுக்கான அங்கீகாரமே உங்க கூட்டணி கட்சியில இல்ல. சேர் கொடுக்க மாட்டாங்க திருமாவளவனுக்கு. போன 5 வருஷத்துல நடந்தது அதுதான். வேற வேற இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் திருமாவளவனுக்கு ஷேர் கொடுக்க கூடாதுன்னு ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோ 25 லட்சம் பேர் பார்த்திருக்கான். அப்ப ஷேர் கொடுக்காத நிலைமையில இருக்கிற நீங்க வெளிநாட்டுல வெளிமாநிலத்திலிருந்து பீகார் மாநிலத்திலிருந்து வந்து இங்க ஒருத்தன் சாப்பிடக்கூடாதுன்னு எப்படி, என்ன மாதிரியான, அப்புறம் நீ என்ன பட்டியலினத்தவர்களுக்காக நீ என்ன பாராடுபடுறீங்க, என்ன பாடுபடுறீங்க, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்ன பாடுபடுறீங்கன்னு ஒரு கேள்வி வருமா வராதா சார்? சிம்பிளா சொல்றேன் சார், இவங்களுக்கு என்ன பண்ணணும் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு ஒண்ணுமே எஸ்ஐஆர் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல bjp க்கு எதிரான கட்சிகள் எல்லாருடைய கூப்பாடும் என்னன்னா, வெளி மாநிலத்திலிருந்து இங்க வந்து நீங்க ஐடென்டிட்டி கார்டு வாங்கினவன் அவனுக்கு ஓட்டு போயிடக்கூடாது, அது பூரா பாஜகவினுடைய ஓட்டா மாறிடும்ன்ற ஒரு பயம். அதுவும் ஏன்னா இவங்க கம்ப்ளீட்டா அதாவது ஹிந்தி எதிர்ப்பு ஹிந்தி எதிர்ப்புன்னே வளர்ந்துட்டானுங்க, ரைட்டுங்களா? அப்போ கிடைக்குது.
அதுக்கான பலன் இப்பதான் கிடைக்குது.
அந்த இப்ப நீ தப்பு பண்ணிட்ட, என்ன தப்பு பண்ணிட்ட அப்படின்னா ஹிந்திக்காரன உள்ளே வரக்கூடாது, ஹிந்தி உள்ளவே வரக்கூடாதுன்றதுல தெளிவா இருந்த. இன்னைக்கு இங்க இருக்கிறவனும் என்ன சொல்றது பாம்பே போறான், இங்க இருக்கிறவனும் ஒரிசா புவனேஸ்வர் போறான், இங்க இருக்கணும் பீகார்ல பாட்னாக்கு போய் அங்கேயும் வேலை பாக்குறானுங்க. பீகாரி அரசியலை இன்னும் சொல்ல போனா சாரி ஒரிசா அரசியலை தீர்மானிக்கிற இடத்துல ஒரு தமிழர் போனானா இல்லையா? போனானா இல்லையா? அப்ப அந்த மாதிரி தமிழர்கள் அங்க போக ஆரம்பிச்சாங்க, அதே மாதிரி அவங்க இங்க வர ஆரம்பிச்சாங்க. இப்ப இவங்களோட அரசியலுடைய கிரவுண்ட்ஸே, அது பேஸே அடி வாங்குது. இவங்க இந்திக்காரனே வேண்டாம், இந்தி வேண்டாம் வேண்டாம்னாங்களே, இப்ப அவனுக்கு பூரா உள்ள வந்துட்டானுங்க. இப்போ இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி நம்ம அவங்களுக்கு என்னென்ன சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு என்னென்ன பண்ணணுமோ பண்ணணும். அதுல அவனுக்கு நீங்க எலக்டோரல் போல்ல நீங்க ஆட் பண்ணணும் சார். இப்ப பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது பாஜக பண்ணுது பண்ணுதுன்னா போ சாவு. இன்னைக்கு வானதி ஸ்ரீனிவாசன் 20,000 ஓட்டுல ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து அங்க உள்ள இந்தி பேசக்கூடிய மக்கள். அந்த மாதிரி இந்திக்காரன் உள்ள வந்தா பாஜக காரன் ஜெயிக்கத்தான் செய்வான், வேற வழி கிடையாது. ஏன்னா நீ அவனை அவ்வளவு பேசியிருக்க, அவன் இன்னைக்கு உள்ள வர்றது வந்து இன்னைக்கு இந்தியாவுல எல்லா மாநிலத்தில இருந்து எல்லாரும் எங்க எல்லா இடத்துலயும் குடிபெயர்ந்து போயிட்டு தான் இருக்கான்.
இல்ல, இதே சேகர் பாபு அமைச்சர் அவர்கள் அந்த ஹிந்தி பேசக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல, சௌராஷ்டிரா மக்கள் இருக்கக்கூடிய ஹிந்திலேயே கேட்கிறாரு, ஹிந்திலேயே பேசுறாரு.
அது ஓட்டு வாங்கும்போது பேசிடுவாங்க சார்.
அப்ப வந்து நீங்க ஹிந்தி வேணும், ஹிந்தி பத்தின இது ஒண்ணுமே இல்லை, தேசியம் தெய்வீகம் சொல்லி தேவருடைய வார்த்தைகளை எடுத்துக்கிறீங்க.
சார் SOWCARPET ஏரியால இருக்கிற கவுன்சிலர்லாம் யாரு?
ஆனா வேற வரும்போது
திமுக கவுன்சிலர்லாம் யாரு? எல்லாம் ஆமா சார். நீங்க சிம்பிள் சார், தேவை இவங்களுடைய தேவை வரும்பொழுது அந்த குறிப்பிட்ட ஏரியால போலரைஸ்டா இருக்கிற மக்களை கைக்குள்ள வச்சுக்கிட்டு பண்ணிடுவாங்க சார். இந்த பொதுவா வரும்பொழுது அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கிறது. இது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துகிட்டு இருக்கு. இவங்களுடைய அதாவது கொள்கை ஏற்கனவே பெரியாரை வந்து கெட்டி ஒரு பாக்ஸ்ல போட்டு அடைச்சு தூக்கி தூரம் வச்சுட்டாங்க. இனிமே அவரை பத்தி பேசினா அடி விழுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப மீதி இருக்கிறதுல ஏதாவது ஒண்ணு தேருமான்னு பாக்குறாங்க. இந்த இந்திய எதிர்ப்பு அது இது, இந்த அந்த மதச்சார்பற்ற அரசியல் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம் அது இதுன்னு ஏதோ ட்ரை பண்றாங்க சார்.
கச்சத்தீவு
ஏறக்குறைய இந்த 18 விழுக்காடு, அதாவது Annamalai அவர்கள் இருக்கும் பொழுது 2024 NDA கூட்டணியில எனக்கு தெரிய CONGRESS கூட அது பண்ணதில்லை சார். CONGRESS கூட அந்த CONGRESS இனுடைய தலைமையில ஒரு தனி கூட்டணி அமைச்சு, நான் சொல்றது இப்ப அதாவது 1967 பிந்தைய அரசியல சொல்றேன், 1967 திமுக பிந்தைய அரசியல CONGRESS கூட தன்னுடைய தனித்தன்மையில ஒரு கூட்டணியில ஆட்சி அமைச்சு 10% ஓட்டோ 15% ஓட்டோ வாங்கினாங்கன்னா வாங்கலாம். ஆனா பாஜக தன்னுடைய தலைமையில என்டிஏ கூட்டணியில ஏறக்குறைய 18 விழுக்காடு, அதுவும் பாஜக 12 விழுக்காடோட 18 விழுக்காடு வாங்கிருச்சுன்னா வாங்கல. அதனால இன்னைக்கு பாஜக வந்து உள்ள வந்துருச்சு, வரக்கூடாது வரக்கூடாதுன்றதும் போயிருச்சு. இன்னைக்கு ஒரு மதச்சார்புள்ள பாஜக உள்ள வரக்கூடாதுன்றதும் போயிருச்சு. கிட்டத்தட்ட இவங்க கூப்பாடு எல்லாத்துக்குமே பதில் வந்துருச்சு. மதுரை எய்ம்ஸ்னு செங்கலை தூக்கிட்டு அலைஞ்சாரு, மதுரையில எய்ம்ஸை கட்டிட்டான். நீங்க என்னென்ன சொல்லிட்டு அலைஞ்சோ எல்லாமே பண்ணிட்டான். ஆக இன்னும் இவங்களுக்கு பேசுறது வழி இல்லாம அவங்க பேசுறத திருச்சி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு இந்த பீகார் மட்டும், வேற எதுவுமே இல்லை.
Tamil Nadu ல இப்போ ஹாட் டாபிக்கா நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ராம்சார் நிலத்தை கொடுத்தது 2000 கோடி ரூபாய் அளவுக்கான சதுப்பு நிலத்துல கட்டிடம் கட்ட அனுமதின்றது அது சரின்னு சொல்லி வாதிடுறாங்க, அமைச்சரே சொல்றாரு. வேலை கொடுத்ததுல 880 கோடி மினிமம், மேக்சிமம் சொல்ல போனா அது 600 கோடிக்கு மேல போகுது. கே நேரு அவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கான்னு சொல்லி இடி எஃப்ஐஆர் போடுவதற்கான அனுமதி கேட்டிருக்கு. இன்னும் பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு சொல்ல மாதிரி வசதி. இந்த மாதிரியான டாபிக் பெரிய தொகைகளாக இருக்கக்கூடிய இந்த நிலையில எல்லா ஊடகமும் லேசாவது தொடக்கூடிய இந்த நிலையில மடைமாற்று வேலையாக இது வேற ஏதாவது வேலையாக தான் இந்த விஷயத்தை பத்தி ஒண்ணுமே இல்லாத திமுக செய்யக்கூடிய விஷயத்தை பிரதமர் சொன்னாரு, அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு மீண்டும் பாஜக எதிர்ப்பு, பாஜக உள்ள வந்துடும் சனாதன சக்திகள்ன்ற மாதிரி இதை எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்களான்ற ஒரு கேள்வி வருதுல.
அவ்வளவுதான் சார். இப்போ ஒரு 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 சின்ன தரவோட முடிச்சிடறேன் சார். நீங்க நாஞ்சில் மனோகரன் ஒருத்தர் இருந்தார் சார். நாஞ்சில் மனோகரன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1977 அது அதிமுக ஜெயிக்கிறார் சார். 77 எலெக்ஷன் தெரியும், அது MGR க்கான எலெக்ஷன். தமிழக மக்கள் MGR மட்டும்தான் சிஎம் ஆகணும்னு நினைச்ச எலெக்ஷன், ஜெயிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நாஞ்சில் மனோகரனுக்கும் KARUNANITHIக்குமான ஒரு ஃபைட் ஆரம்பிக்கும் சார். நாஞ்சில் KARUNANITHI வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, உடன்பிறப்பே பாத்தியா ஒரு நடிகை வந்து எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கான், இன்னைக்கு இந்தியாவே சாரி Tamil Nadu முழுக்க ஊழல் இருக்கு, ஊழல் வந்து தலைவிரிச்சு ஆடுது அப்படி இப்படின்னு கொடுப்பாரு சார். அதற்கு தென்னகம்னு ஒரு பத்திரிகை இருக்காது, நாஞ்சில் முருகேசன் வந்து எழுதுவாரு, யாரு புரட்சி தலைவர் ஆட்சி வந்து ஊழல் ஆட்சின்னு எவன்டா சொன்னா, உன்னை விட கேவலமான யாருமே கிடையாது, உன்னோட மோசமான அரசியல் பண்ண யாருமே கிடையாது, நீ ஒரு ஈனப்பிறவி அப்படின்ற அளவுக்கு இவர் பேசுவார். யாரு? நாஞ்சில் முருகேசன் அவர்கள். அதுக்கப்புறம் நாஞ்சில் முருகேசன் வந்து அண்ணா நகர்ல ஒரு வீடு வாங்கியிருப்பார் சார். அந்த வீடு வந்து 10 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்கான். நீ சத்தியவாணி முத்து வீட்டுல அவங்க கொடுக்குற இடத்துல அவங்ககிட்ட மிச்ச மீதியை வாங்கி சாப்பிட்ட நீ இன்னைக்கு நீ பார்த்தோன்னா 10 லட்ச ரூபா வீடு அண்ணா நகர்ல வாங்கியிருக்க. இப்ப அப்ப அந்த காலத்துலயே 1977 10 லட்சம் வீடு அண்ணா நகர்ல வாங்கியிருக்கேன்னு KARUNANITHI நாஞ்சில் முருகேசன் மேல ஒரு அலிகேஷன் வைக்கிறாரு.
அலிகேஷன் வைக்கிறார்.
10 லட்சமா எவன் சொன்னா? அப்ப 10 லட்சம் அப்ப அந்த அவ்வளவு வேலையில என் வீடே கிடையாது, ஒண்ணு பண்ணு, நீ இவ்வளவு சொன்னதுனால என் வீடை நான் உன்ட்ட விற்கிறேன், 10 லட்சம் என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்பாரு. 10 லட்சம் ரூபா கொடுக்கணும்னா இவர் உடன்பிறப்பு பணத்தை அனுப்பு அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்குவாரு. உடன்பிறப்பு பணத்தை அனுப்புன்னு பணத்தை வாங்குவார். 13 லட்ச ரூபா அனுப்புவான். இவரும் டெய்லி உட்காந்து முரசொலியில யார் யார் எவ்வளவு எவ்வளவு பணம் அனுப்புறான்னு பேர் போட்டு அதை அவனுக்குலாம் வாழ்த்து தெரிவிப்பாரு. உடன்பிறப்பு பூரா குஷி, ஜாலியா இருப்பானுங்க. நம்ம பேர் தலைவர் சொல்லிட்டாரு, இருக்கவும் பூரா Tamil Nadu முழுக்க அனுப்புவான். 13 லட்ச ரூபா சேர்ந்துடும். அதுக்கப்புறம் அப்படியே அமைதியா விட்டுருவாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் அமைதியா விட்டுருவாங்க. 80 எலெக்ஷன்ல நாஞ்சில் முருகேசன் திமுக போயிருவாரு. நாஞ்சில் முருகேசன் திமுக போய் எனக்கு தெரிய மயிலாப்பூர் தொகுதி ஏதோ தொகுதியில நிப்பார் சார். எதுக்கு சொல்றேன்னா தேவைக்கு பயன்படுத்துவாங்க சார். தேவைக்கு இப்போ நீங்க இப்ப அது அவ்வளோ, அது முடிஞ்சது சார்.
13 லட்சம் என்னாச்சுன்றது
இது மாதிரி நிறைய இருக்கு சார் கேஸ், இது புதுசு கிடையாது.
தேவைக்கு பயன்படுத்துவானுங்க.
அண்ணா அறிவாலயம் கட்டின கதையும் அதுவும் அப்படிதான் இருக்கு. எல்லாருடையும் பணம் வாங்கி.
அதுக்கப்புறம் நாஞ்சில் முருகேசனுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. அது இந்திரா காந்தி மூலியமா வந்து அழுத்தம், அந்த அழுத்தத்தின் பேரில் நீ ஒழுங்கா திமுக வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி சேர வச்சுட்டாங்க அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க சார். அண்டே விதத்துல என்ன, அண்டே வந்து அதிமுகவினுடைய தூண் கிட்டத்தட்ட MGR அவர்களை புரூக்ளின் மருத்துவமனைக்கு அனுப்புனது, எய்ட்ஸ்ன்ற ஒரு விஷயம் இந்தியாவுக்குள்ள பரவ போகுது, அதனுடைய முதல் கேஸ் அறிவிச்சதே அண்டே தான். அன்றைய ஹெல்த் மினிஸ்டர் எம்எல்சியா இருந்தவர். அந்த அண்டேவெல்லாம் எதிர்த்து நின்று அண்டையெல்லாம் தோத்து போனார். திமுகவில் இவர் நிற்கும் போது அண்டே தோத்து போனார். ஆக இது எதுக்கு சொல்றேன்னா, தேவைக்கு பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு நீங்க ஊழல் குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் சொல்றீங்க இல்லையா, இது எல்லாமே வந்து மடைமாற்றம் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப தேடிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அதுக்கான ஒரு கண்டென்ட் கிடைச்சிச்சுன்னா அந்த கண்டென்ட்டை தூக்கி பெருசா அடிச்சு Tamil Nadu பூரா ஆக்கி அது அவன் பாரு தப்பு பண்ணிட்டான், அவன் பாரு தப்பு பண்ணிட்டான், சும்மாவே.
எனக்கு தெரிஞ்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் இதுதான் டிபேட் தலைப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதான் ஆமா சார், சும்மா இருப்பாங்க. என்னடா எதுவும் கிடைக்கல, நம்மளை கூட அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு Annamalai இன்கம் டேக்ஸ் எடு, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து Annamalai யோட இது, Annamalai எவ்வளவு சொத்து வச்சிருக்கான்னு தேட ஆரம்பிச்சிருவாங்க. சும்மா அவர் பாட்டு அவருக்கு ஏதாவது பேசிட்டாலே அவரு சொல்லிடுறாரு, ஏப்பா நான் வருஷம் வருஷம் என்னோட இன்கம் டேக்ஸை ஃபைல் பண்ணிட்டு உனக்கு ரிப்போர்ட் தரமான்றாரு அவரு. இவனுக்கு அதான் பேசிக்கிட்டே இருப்பான். அதுதான் அந்த மாதிரி அன்னைக்கு நடந்தது நாஞ்சில் முருகேசன் அந்த மாதிரி எங்கேயோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும். டக்குன்னு இவனுக்கு கம்ப்ளீட்டா அது அப்படியே மடைமாற்றம் பண்றதை இன்னொரு சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. போட்டு அதை ஃபோக்கஸ் பண்ணி Tamil Nadu முழுக்க அதை ஃபோக்கஸ் பண்ண வச்சு, தமிழக மக்களை ஏமாத்தி மக்களை பூரா அதில் ஃபோக்கஸ் பண்ண வச்சு இதை பூரா மடைமாற்றம் பண்ணி இப்படிதான் நடக்கும் சார் இது. அதனால புதுசு கிடையாது சார் நம்ம திமுகவுக்கு.
மிக்க நன்றி சார், பல தகவல்கள் கருத்துக்களுக்கு நன்றி. நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.